வணக்கம். என்எஸ்எம் டிவி நேயர்களுக்கு இந்த இனிய காலை வணக்கம். இப்போ எதுக்காக இந்த பேட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழைப்பிதழ், தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களுக்கான ஒரு அழைப்பிதழ். இதுவரைக்கும் ஒரு சட்டத்தை பற்றி ஒரு மாநாடு, ஒரு சட்டத்திற்காக மாநாடு அப்படின்றது எங்கேயும் நடந்ததில்லை. இதுதான் முதல் முறையா நடத்துறோம். இந்த மாநாட்டுல தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்காக பொதுமக்கள், தகவல் பெறும் சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்கறதுக்கான பதிவு தான் இது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சட்டமா இருக்கு. இதை வச்சு நிறைய விஷயங்கள், நிறைய ஊழல்கள், நிறைய மோசடிகளை அம்பலப்படுத்த முடியும். ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய அத்தியாவசியமான சட்டம் இது. மிக முக்கியமான ஒரு சட்டம். உங்க வீட்டுல நடக்கக்கூடிய உங்க சொத்து தொடர்பான தகவல்கள் கேட்டு நீங்க வருவாய்த்துறைக்கு போனீங்கன்னா அங்க அவ்வளவு சீக்கிரத்துல வாங்க முடியாது. இதையெல்லாம் நீங்க வந்து ரொம்ப ஈஸியா எளிமையா வாங்குறதுக்கான ஒரு சட்டம் தான் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்துல யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம், தகவல் வாங்கலாம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இது வந்து மிஞ்சி மிஞ்சி போனா பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் பேர் தான் இந்த சட்டத்தை பயன்படுத்துறாங்க. இந்த அஞ்சு சதவீதம் பேரும் இந்த சில நேரங்களில் பயன்படுத்துறாங்க, சில நேரங்களில் முழுமையா அதை எப்படி கொண்டுட்டு போறது, எப்படி தகவல் கேட்கறது அப்படின்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கம்மியா இருக்கு. யார் இதை பண்றாங்க, யார் இதை செஞ்சு கொடுக்குறாங்க, யார் இதுக்கான வழிகாட்டுவாங்க அப்படின்றது தெரியாம இருக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மக்கள் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்க எல்லாருமே நாங்க கூப்பிடுறோம், எல்லாருமே வாங்க. இந்த சட்ட ஆஹ் மாநாடு அப்படிங்கிறது முதல் முதலா அரசியல் கட்சிகள் எத்தனையோ மாநாடுகள் நடத்துறாங்க, ஆஹ் அமைப்புகள் தனிப்பட்ட முறையில மாநாடுகள் நடத்துறாங்க. இதையெல்லாம் விட சட்டத்துக்காக நடத்தக்கூடிய ஒரு மாநாடு இது. இந்த சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த மாநாட்டுக்கு வாங்க. உங்களோட உரிமைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களோட உரிமைகளை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறதுக்காக வாங்க. நான் திருப்பூர் மாவட்டத்துல இருந்து பேசுறேன். திருப்பூர் மாவட்டத்துல சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஆஹ் தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனா யார் யார் எங்கெங்க இருக்கிறீங்கன்றது தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். தகவல் எப்படி எழுதுறது, எப்படி வாங்குறது அப்படிங்கிற விஷயங்களையும் நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மாதிரி தகவல் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இனிமேல் புதுசா வரக்கூடியவங்களையும் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நாம சந்திக்கிறதுக்குமான ஒரு இடம் மதுரை தமுக்கம் மைதானமா இருக்கும். அந்த அதனால தமுக்கம் மைதானத்துக்கு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, தமுக்கம் மைதானத்துல நடக்கக்கூடிய தகவல் பெறும் உரிமை சட்ட மாநாட்டை வெற்றியடையவும், அந்த மாநாட்டின் மூலம் உங்களோட உரிமைகளை நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாரும் வாங்க என்று என்எஸ்எம் டிவி நேயர்களையும் பொதுமக்களையும் தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களையும் சமூக ஆர்வலர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.